வீடெல்லாம் எங்களுக்கு இல்லைண்ணா, Platform தான்.
இல்லைன்னா இப்போ கவர்மெண்ட் எதுவும் வந்து உங்களுக்கு வீடு ஒதுக்கி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் ஹெல்ப் எதுவும் பண்ணலையா?
ஒன்றும் எதுவும் பண்ணல. ஆனால் எங்கள் தளபதி பண்ணுவார் நம்பிக்கை இருக்கு.
ஏன் நம்ம முதல்வர் அந்த ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாரு? ஸ்டாலின் ஐயாவை நான் கேட்கல. நான் கேட்க ஒரே கேள்வி, உதயநிதி ஸ்டாலின்.
ஸ்கேம் இல்லை, அது நம்பர் ஒன் குற்றம். அது அது யாரெல்லாம் விற்கிறானுங்களோ அவங்க பிடிச்சி ஜெயிலில் போகணும்.
இது மாதிரியான தர லோக்கலான ஏரியாவும் கிடையாது, இது மாதிரி ஹை குவாலிட்டியான இருக்கிற ஆளுங்களும் கிடையாது.
முதல்வன் படத்துல அர்ஜுன் இருக்கார்ல, ஒரு நாள் சிஎம் மாதிரி இப்போ உங்களை ஆக்கிட்டாங்கன்னா முதல் கையெழுத்து நீங்க எதுக்கு போடுவீங்க?
ஆமாம், ஒரு நாள் ஃபுல்லாக கடை லீவு, ஒயின் ஷாப் ஒண்டி தான் இருக்கும்.
ஸ்மார்ட் சிட்டி பண்ணாங்க. ஏன் ஸ்மார்ட் சிட்டியில் வந்து டாய்லெட் பாத்ரூம் ரெண்டு மூணு இடத்துல இல்லை?
நம்ம மக்கள் வந்து பொய்யா இருந்தாலும் அந்த பொய்யை தான் நம்புறாங்க தவிர நிஜத்தை நம்ப மாட்டாங்க.
நீங்க சொல்லுங்க, எந்த ஊர் நீங்க?
நான் சொந்த ஊர் காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரமா? இங்க வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இங்கே வந்து எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து இருக்கு.
அப்படியா? இதை புக்ஸ் எல்லாம் விற்கிறீங்களாண்ணே?
புக்ஸ் விற்பேன், வேலை இருந்தால் வேலைக்கு போவோம், கொளுத்து வேலைக்கு.
இங்க வீடு எங்க? இங்க தானா?
வீடெல்லாம் எங்களுக்கு இல்லைண்ணா, Platform தான். எங்கள் வீடெல்லாம் ஏமாற்றிட்டாங்க அப்பா அம்மா இருந்தவொடனே.
மழை மழை காலத்துல எங்க தங்குவீங்க?
பிரிட்ஜு ஓரம், டி நகர் பிரிட்ஜு.
இல்லைன்னா இப்போ கவர்மெண்ட் எதுவும் வந்து உங்களுக்கு வீடு ஒதுக்கி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் ஹெல்ப் எதுவும் பண்ணலையா?
ஒன்றும் எதுவும் பண்ணல. ஆனால் எங்கள் தளபதி பண்ணுவார் நம்பிக்கை இருக்கு.
தளபதியா? ஓ, விஜய் ஃபேனா நீங்க? எங்க? அது வீடே இல்லைன்னா கூட நாங்கள் வந்து டிவிக்கு விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், தளபதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், அவர் வந்தால் எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
சங்கரண்ணா.
உங்களுக்குலாம் ஓட்டு உண்டு தானே? இல்லையா?
இருக்கு, நான் ஓட்டு ஊரில் இருக்கு.
காஞ்சிபுரத்தில் இருக்கா?
சொந்த ஊர் பிள்ளைப்பாக்கம். பிள்ளைப்பாக்கத்தில் இருக்க ஓட்டு.
ஆ.
இந்த வர இருபத்தாறில் அண்ணனுக்கு ஓட்டு போட்டு அவர் முன்னாடி போ, அதுக்கப்புறம் தான்.
முதல்வன் படத்துல அர்ஜுன் இருக்கார்ல, ஒரு நாள் சிஎம் மாதிரி இப்போ உங்களை ஆக்கிட்டாங்கன்னா முதல் கையெழுத்து நீங்க எதுக்கு போடுவீங்க?
பாண்டி பஜார் மச்சு பாயில போட்டுப்பேன்.
மடிச்சு அப்படின்னா?
பாண்டி பஜார் மச்சு பாயில போட்டுப்பேன்.
ஆ, இங்க இந்த கடையை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்களா?
ஆமா, ஒரு நாள் ஃபுல்லா கடை லீவு, ஒயின் ஷாப் ஒண்டி தான் இருக்கும்.
ஒயின் ஷாப்பா? சரி, இப்போ நீங்க ஆமா ஒயின் ஷாப் மட்டும் திறந்துருக்கலாமா? அது மட்டும் சரியா?
அதுதான் வருமானமே.
ஆ
ஆ சரி, ஒயின் ஷாப் மூட சொல்லுங்க.
சரி, மூடிடுவோம். முன்ன நீங்க சரி, மூடிடுவோம்.
சொல்லுங்க.
முன்ன நீங்க என்ன பண்ணுவீங்க?
குடிக்க மாட்டேன், விட்டுருவேன்.
அதனால தான் குடிக்கிறீங்க.
ஆமா.
சரி,
உடம்பு போகுது, ஹெல்த்து போகுது, பைசா வேஸ்ட்டு, மணி லாஸ்ட்டு, ரெஸ்பெக்ட் போகுது, மானம் மரியாதை எல்லாம் போகுது.
ம்
பத்து கிலோ தூங்கிடுறோம், பாயில் இருக்கவங்களாம் மொத்தம் எடுத்துன்னு போயிடுறான்.
ஆ.
வேற என்ன இருக்கு? டவுசரே எடுத்துன்னு போயிடறானுங்க. வேற என்ன பண்ண முடியும்?
ம் ஓகே. அப்போ டாஸ்மாக் இருக்கிறதுனால தான் வந்து நீங்கள் குடிக்கிறீங்களா? குடிக்க மாட்டீங்க அப்படி தானே?
ஆமாங்க.
சரி, ஓகே, சொல்லிடுவோம் கண்டிப்பாக.
மூடிடுவீங்களா?
மூட சொல்லிடுவோம்.
மூணு அரசாங்கமாக மூட்டுவாங்க.
ஆ, மூடணுங்கிறதா என்னோட ஆசையும். உங்க ஆசையும் அதானே?
ஆமாங்க, எல்லாருக்கும் எல்லா தாய்மார்களுக்கும் ஆசை அதுதான்.
ம்
என்ன ஒரு ஒரு வாரம் ஒரு நாலு நாள் கஷ்டப்படுவாங்க.
சரி, இப்போ உங்க வீட்டில் இருப்பாங்களா தாய்மார்கள்லாம், அவங்கள நினைச்சு நீங்க குடிக்காம இருக்கலாம்ல?
என்னோட சாய்ஸ். கஷ்டப்படுறதையும் நானும், இஷ்டப்படுறதும் நானும்.
ம்
ஹெல்த்துக்காக கட்டிக்க ராமராஜலிங்க போல ரொம்ப.
சரி, ஓகே. கவர்மெண்ட் வந்து அது மூடி தான் ஆகணும். இருந்தாலும் நாமளும் குடிக்காம இருக்கணும்ல, அதானே உங்களுக்கு உங்களுக்கு நல்லது இல்லை. அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் அதுதான் நல்லது.
நீங்க குடிக்க மாட்டீங்க?
குடிக்க மாட்டேன்.
குடிச்சதே இல்லை.
குடிச்சது இல்லை.
ஐயோ,
நீங்க வாங்க வாங்க டெஸ்ட் பண்ணலாம் போயிட்டு. இது வரைக்கும் ஒரு ஒரு டிராப் ஒரு டிராப் டாப் ஆல்கஹால் கூட நான் குடிச்சது இல்லை. அதனால தான் தைரியமா பேசுறேன்.
ஒயினுக்கு வேகப்படுவோம் போல.
காசு வாங்கி சாப்பிடுவாங்க.
எங்களோட ட்ரக் வந்து டீ தான்.
சரி, நம்பிட்டேன்.
நான் நீங்க நம்பினாலும் அதான் நெசம். சரி.
ஆட விடுங்க, இந்த கட்டிங் போட போறேண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரிண்ணே.
வேற என்ன பண்ண முடியும்?
சென்னைக்கு புதுசு தான் இல்லையா? உங்க ஊர் சைட்லாம் பேசியிருப்பாங்கல்ல, சென்னையெல்லாம் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க, இல்ல சென்னைனா இப்படி இருக்கும் அப்படின்னு. நீங்க கேள்விப்பட்ட விஷயம்னா என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க?
சென்னைனா என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் அதாவது தலைநகரம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இங்க மீடியேட்டர், அதாவது சினிமால நடிக்கிறவங்க அதிகமா இருப்பாங்க, ரொம்ப பாப்புலரான ஊரு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
நெகட்டிவா?
நெகட்டிவ் ஆனா எப்படி சொல்றது, இது மாதிரியான தர லோக்கலான ஏரியாவும் கிடையாது, இது மாதிரி ஹை குவாலிட்டியான இருக்கிற ஆளுங்களும் கிடையாது. ஆனா அதுலயும் இதுலயும் ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கிற ஒரே ஊர் இது மட்டும்தான் அப்படின்ற மாதிரி என்னோட மைண்ட் செட்.
சென்னையில நடந்த ஒரு ஸ்கேம் இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்குது, இந்த ஸ்கேம் வந்து நடக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்கேம் உங்களுக்கு?
சென்னையிலயா?
ஆ, சென்னையில.
இதோ இந்த ஐபிஎல் டிக்கெட் விற்கிறானுங்க பாருங்க, ஐயோ.
ட்ரூ ட்ரூ.
ஆயிரத்தி எழுநூறுவா டிக்கெட் மொதல் டிக்கெட் ஆரம்பிக்குது. அது ஆயிரத்தி எழுநூறுக்கு தான் வாங்குறானுங்க அவனுங்களும். அது ஆயிரத்தி எழுநூறு டிக்கெட் ஆறாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய்னு விற்கிறானுங்க.
பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம்
அப்படிலாம் விற்கிறானுங்க. அது ஸ்கேம் இல்ல, அது நம்பர் ஒன் குற்றம். அது ஸ்கேம் கூட கிடையாது. அது யாரெல்லாம் விற்கிறானுங்களோ அவனுங்க பிடிச்சி ஜெயில போடணும். அவ்வளோ. ஒருத்தவங்களுக்கு நிஜமாவே டிக்கெட் தேவைப்படும், அவங்க போய் பார்க்கும்போது வேணும்னே முன்னாடி போறவங்களுக்கு அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு அவங்க டிக்கெட் தேவையே படாது, அவங்க வீட்டில் உட்காந்து கூட மேட்ச் பார்ப்பாங்க. ஆனா அங்க போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வாய்ப்பு கிடைக்காது.
இப்போ அதான் ஆன்லைன்ல எல்லாம் இருக்குல்ல டிக்கெட்டு, ஆன்லைன்ல நம்ம வாங்கிக்கலாம்ல.
அதான் இவனுங்க ஏதோ முன்னாடி பண்ணி போய் போயிடுறானுங்க. அவனுங்களே புக் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் எடுத்துக்கிட்டு அப்புறம் தனியா அவனுங்க எக்ஸ்ட்ரா
போய் கியூல நின்னாலே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பின்னாடி நிக்கிறோம்.
அப்படியா ப்ரோ?
இப்போ கூட ரீசெண்டா ஏதோ சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் மேட்சுக்கு புக் பண்ணலான்னு உள்ள போறேன். இவன்ட்ட ஃபோன் பண்ணீங்கன்னா டேய் அது முன்னாடி ரிலீஸ் ஆயிருச்சுறான்றான். பத்து பதினஞ்சு தான் ரிலீஸ் ஆகுமாமா, இப்போ வந்து பத்து இருபத்தி மூணு ரிலீஸ் ஆகுதுன்றாங்க. அவனுங்களே ஏதோ பாலிடிக்ஸ் நடக்குது.
சென்னையில வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
சென்னையில எவ்வளவு நாளா இருக்கீங்க நீங்க?
பிறந்து வந்தது சென்னை தான்.
அப்படியா? சென்னைக்காரர் அண்ணன்.
நான் பிறக்கிறப்ப மெட்ராஸ், இப்பதான் சென்னை ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா.
மெட்ராஸ்ங்கிற பேர் இருக்கப்ப நான் இந்த ஊர்ல இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப சென்னை இருக்குல்ல, இந்த சென்னையில ஒரு விஷயத்த மாத்தணும் மாத்தணும் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றது என்ன?
சென்னையே மாத்தணுங்க.
என்ன பண்ணணும்?
சென்னையில சின்ன பசங்களை வச்சு பிச்சை எடுக்க கூடாதுங்க.
அப்புறம் ம்.
நல்லா கல்வியை கொடுக்கணும்.
இப்போ இல்லையா கல்வி நல்லா இல்லையா? இப்போ தமிழக அரசு வந்து இலவச கல்வி தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
மதிய உணவுலாம் போடுறாங்க. இரவு பள்ளியும் வச்சாலும் இரவு பள்ளி தான் போடுவாங்க வச்சுக்கோங்க. அது ஆஃப்டர் the issue. குழந்தைய வச்சுன்னு இது பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதில் வந்து இங்கே தள்ளி விட்டாங்க கொண்டாங்க. ஏன் நம்ம முதல்வர் அந்த ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாரு? இப்போ நான் முதல்வரை கேட்கல, பெரியவரை கேட்கல, ஸ்டாலின் ஐயாவை நான் கேட்கல. நான் கேட்க ஒரே கேள்வி, உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் இளைஞர் அணி தலைவர். அவரை நம்பி தானே ஓட்டு போடுறோம். பார்க்கணும் சார், நிறைய விஷயம் இருக்கு. சென்னையை பத்தி நீங்க வந்து மக்கள்கிட்ட கேட்கறதோட பாலிடிக்ஸ் ஆளுகிட்ட தான் நீங்க கேட்கணும்.
யார்கிட்ட கேட்கலாம்?
சென்னை யாருங்க உருவாக்குறது?
சென்னை பல எல்லா கட்சியுமே உருவாக்கி இருக்குல்ல.
யார் அமைக்கிறாங்க?
இப்போ இதுக்கு முன்னாடி டிஎம்கே இருந்துச்சு, ஏடிஎம்கே இருந்துச்சு.
இப்போதைக்கு யாரு கரண்ட்ல இருக்காங்க அவங்க தாங்க கேட்கணும்.
என்ன என்ன பிரச்சனை கேட்கலாம் அவங்கள்ட்ட போய் நம்ம?
நீங்க இப்ப சென்னையில என்ன பிரச்சனை ஒரு பப்ளிக் கிட்ட கேட்கறீங்க.
ஆமா ஆமா, அதுதான் இப்போ உங்க நீங்க சொன்னாதானே நான் போய் கேட்க முடியும், இந்த மாதிரி இருக்குன்னு அவங்க சொல்றாங்க அப்படின்ட்டு. என்ன பிரச்சனை இருக்கு இங்க?
என்ன பிரச்சனை இருக்கா? என்ன பிரச்சனை இல்ல, மழை வந்தா தண்ணி நிக்குது, கரண்ட் வர மாட்டேங்குது, இதோ வெயில் டைம் வந்துச்சு, இப்போ தண்ணி இருக்கா என்னன்னு தெரியல. அது ஆல்டர்னேட்டிவாக அவங்க முன்கூட்டியே அவங்க எல்லாத்தையும் செயல் பண்ணணும்.
எனக்கு சென்னையில பிடிச்ச விஷயம்னா சுத்துறது ரொம்ப பிடிக்கும்.
சுத்துறது ரொம்ப பிடிக்கும். எங்க எங்கெல்லாம் சுத்துறது பிடிக்கும்?
இதுதான் பீச் அதிகமாக போவேன், மாலுக்கு போவேன், தேட்டருக்கு போவேன், சும்மா குழந்தைங்களோட எங்கன்னா சுத்திட்டு இருப்பேன். மேக்ஸிமம் பீச் தான் நல்லா இருக்கும். தனியா இருந்துட்டு கஷ்டமா இருந்தாலும் பீச்சுக்கு தான் போவாங்க, சந்தோஷமா இருந்தாலும் பீச்சுக்கு தான் போவாங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த மாரி ட்ரெஸ் எல்லாம் டி நகர் வந்து பர்ச்சேஸ் பண்றது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்கிறதே மொதல் ஜாலி தானா.
சூப்பர். ஓகே, சென்னையில நீங்க வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
பாசிட்டிவான விஷயம்னா எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றும் தெரியாது.
தெரியல. எவ்வளவு நாள் ஆகுது நீங்க வந்து சென்னைக்கு?
ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் ஆச்சு.
டூ டேஸ் தான் ஆகுதுங்களா? ஐயோ. சரி, இந்த டூ டேஸ்ல நீங்க சென்னையில பார்த்து வியந்த விஷயங்கள், ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் என்ன சொல்லுவீங்க?
பார்த்து பிடிச்சி வியந்த விஷயங்கள் அப்படின்னா எனக்கு பெருசா ஒரு ஒப்பீனியன் கிடையாது.
உங்களுக்கு சொந்த ஊரு?
நாங்க திருப்பூர்.
இப்ப இங்க வந்து இந்த பில்டிங்ஸ் இதெல்லாம் வந்து பயங்கரமா இருக்குமே, இல்ல இது அங்கே?
இல்ல, இங்க வந்து எங்க ஊர் தான் டிராபிக்னு பார்த்தேன். இங்க அதை விட traffic.
அதோட Traffic.
ஆனா இதுல எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு எப்படின்னா, இங்க நோ பார்க்கிங்னு வண்டி நிறுத்தினா நம்ம ஊர்ல எல்லாம் வந்து ஆ, விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க.
இங்க அப்படி விட மாட்டாங்க, உடனே வண்டியில ஏத்திட்டு போயிடுறாங்க. அது எனக்கு பிடிச்சிருக்குது.
அப்படிங்களா?
அப்புறம் கம்பல்சரி ஹெல்மெட் யூஸ் பண்றது பிடிச்சிருக்குது. வாகனம் ஓட்டுறதுல எனக்கு பிடிச்சிருக்கு. மத்தபடி வேற ஒண்ணுமே இந்த ஊர்ல எனக்கு நெகட்டிவானா இன்னும் அபார்ட்மெண்ட்ல எல்லாம் வீடு கட்டி கொடுக்குறாங்கல்ல சேரி ஜனங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிற இடம் இன்னும் கொஞ்சம் கிளீனா இருந்தா நல்லா இருக்கும்.
நெகட்டிவா ஏதாவது ஒண்ணு? ஆமா ஆமா இருந்தா நல்லா இருக்கும்.
அதாவது இன்னும் இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னோட ஒப்பீனியன்.
இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம சென்னையில இருந்து மாத்திக்கிட்டாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோன்ற ஒரு விஷயம்?
சென்னை ஆரம்பத்துல இருந்து பர்ஃபெக்டா தான் இருக்குது. வங் இங்க வந்து எப்படி சொல்றது, வந்தாரே வாழ வைக்கும் பூமி அப்படின்னு அது மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப சென்னையை பத்தி குறை சொல்றது அது பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்.
ம் ம் இன்னும் நல்லா இருக்கும்.
சென்னை டிராஃபிக்கு, சென்னை தண்ணி, ஆனா இங்கதான் எல்லாம் இருப்பாங்க.
ஆ ம் ஆமா.
ஆனா அதே பத்தி ஒரு குறை ஒன்று சொல்லிடுவாங்க.
ம் ஸோ இதுல இங்க வந்து எதுவுமே மாத்த வேணாம், சென்னை இப்படியே இருந்தாலே போதும்.
ஆனா அது நல்லா இருக்காது. மாத்த வேணாம்.
சென்னையில பிடிச்ச விஷயம் ம்
படிக்கிறதுக்கு தான் சென்னை வந்தேன். ஆனா வந்தோடனே அப்படியே ஒரு லைஃப் மாறுறது எனக்கு தெரியுது.
என்ன மாதிரி இருக்கு?
மாறி இருக்குன்னா எப்படி சொல்ல, நடை, உடை, பாவனை எல்லாம் மாறி இருக்கு.
ஆ மாறி இருக்கு. ஆ
போய் சொல்றான் பாண்டிச்சேரி காய்.
அது
பாண்டிச்சேரியிலே இப்படிதான் சுத்திக்கிட்டு இருந்தான்.
அப்படி இல்லை, லைக் மற்றவங்கள பார்க்குறோம்ல இப்போ இதே மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அங்கேயும் ஓரளவுக்கு.
ஆ ஆமா. ம்
ஆனால் இன்னும் எப்படி சொல்றது, ஹையர் லெவல் சென்னை.
ம் அந்த மாதிரி. Okay, super.
Chennai உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும்.
எந்த ஏரியா நீங்க?
நான் கோடம்பாக்கம்.
நீ சூப்பர், பக்கத்து பக்கத்து ஏரியா தான்.
டி நகர்.
சென்னையில ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும் இல்ல மாத்தணும் அப்படின்னா இது இது பண்ணா சூப்பரா இருக்கணும் சென்னை.
மெட்ரோ முடிஞ்சு டிராஃபிக் கம்மியாயிட்டு அது போதும்.
கரெக்டா? நீ
ஆஹ் என்ன ஒரு விஷயம், மிட் நைட் பிரியாணின்ற ஒரு விஷயத்த ஹைப் பண்ணாம, அதுவும் ஒரு நார்மல் பிரியாணி தான்.
ஆ
என்ன நைட்டு பன்னெண்டு மணி.
வீ வீட்டில் அம்மா விடலையா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
ஆ
இந்த மாதிரி ஒரு சில விஷயத்த அதிக ஹைப் பண்ணி காமிக்கிறாங்க, அது வேணாம்.
ஆ ஆ
இப்போ சென்னைக்குன்ட்டு ஒரு சில ஸ்பெஷாலிட்டி இருக்கும்.
என்னென்ன?
இப்போ பெங்களூர் போனீங்கன்னாக்கா கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டு
ஏய், நீ ஸ்கூலுக்கு போறியா இல்லையா? உண்மையை சொல்லு. யாரு நீ?
போகிறேன்.
உன் வயசு என்ன?
ஜாக்கி சான் ஒரு எபிசோட்ல என்ன பண்ணா சின்ன வயசாகிறதுக்கு ஒரு தண்ணியை குடிச்சிருவானுங்க, ஜாக்கி குட்டி ஆயிட்டே இருப்பான். அந்த மாதிரி உன் வயசுல நாற்பத்தஞ்சா எடு, டேக் your ID card.
இல்ல அப்படி இல்ல, நான் டிராவல் நிறைய
ஓகே சூப்பரா தம்பி, நைஸ்.
சென்னையில எனக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
தீவுத்தடல இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராட்டினத்துல இருந்து கீழே விழுறது அதெல்லாம் கொஞ்சம் சேஃபா வச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எல்லாருமே அது அது ஒரு விளையாட்டுக்கு தான் போறாங்க, ஒரு ஹாப்பியா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட. அந்த விளையாட்டு வந்து வினையாயிடக்கூடாது, அப்படி இருக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
சென்னையில பிடிக்காத விஷயம் அது ஒண்ணு மட்டும் தான். இப்போதைக்கு சொன்னீங்கன்னா அதுதான் சொல்லுவேன்.
இன்னும் வேற ஏதாவது மாத்தலாம் அப்படின்னா?
எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு இல்லைண்ணா.
இல்ல, ஓகே, இப்போ இருக்கிற மாதிரி இருந்தாலே
இருந்தாலே நல்லா தான் இருக்கும். காசிப் பேசாதீங்க சொல்லுவேன்.
சென்னையிலயா?
சென்னையில எல்லா ஊர்லயும் பேசுறாங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீ காசிப் பேசின அடுத்து யூடியூப் இன்ஸ்டா எல்லாத்துலயும் பரவுது காசிப் காசிப் காசிப்.
எல்லா ஊர்லயும் தானே
ஆனா அவங்கள பத்தி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்காது. நம்ம மக்கள் வந்து பொய்யா இருந்தாலும் அந்த பொய்யை தான் நம்புறாங்களே தவிர நிஜத்தை நம்ப மாட்டாங்க.
கரெக்ட்.
எது பொய்யோ எது வியூஸ் அதிகமா போயிருக்கு எது பொய் அப்படின்றது மட்டும் தான் அவங்க மொதல் கான்செப்ட் எடுத்து ஓ இவங்கன்னா இப்படிதான். திடீர்னு பாத்தீங்கன்னா பாருங்க ஐஸ்வர்யா ராய் செத்துட்டான்னு சொல்லிட்டு வருது இன்ஸ்டால, யூடியூப்ல வந்து அமிதாப் பச்சன் செத்துட்டான்னு சொல்லிட்டு வருது. உடனே நம்ம அதெல்லாம் நம்புறோம். ஆனா பாத்தீங்கன்னா அவங்கள இருக்கதான் செய்யறாங்க, அதெல்லாம் நம்புறாங்க. நம்பி ஐஸ்வர்யா ராய் செத்துட்டாங்களாண்டா அப்படின்னா அவங்க தான் பாதி பசங்களுக்கு அங்க போயிடுச்சு உயிர். ஐஸ்வர்யா ராய் செத்துட்டாங்கன்னா பாதி பசங்களுக்கு உயிர்
நானே ஆர்ஐபி ஸ்டேட்டஸ் போட்டேன்
அந்த மாதிரி.
சரிண்ணா, இப்போ நீங்களும் வந்து சின்ன வயசுல ஸ்கூலுக்குலாம் போயிருப்பீங்கல்ல?
ஆ போயிருக்கேன்.
எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
நான் போனது ஒன்றாவது வரைக்கும் தான்.
ஒன்றாவது
அதுக்கு வரைக்கும் எனக்கு படிப்பு வரல.
வரலையா? அப்பா எல்லாம் எல்லாம் இங்கே வந்துட்டீங்களா வேலைக்கு? அப்படியே
அப்பா அம்மா இருந்தோடனே தான் இங்கே வந்தேன்.
இறந்தோடனேயா?
எங்கள் அப்பா இங்கே தான் இருந்தார். நான் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இங்கே கூட்டின்னு வந்துட்டார். இங்கே கூட்டின்னு வந்து இங்கேயே வச்சுக்கிட்டேன்.
எந்த எந்த ஏரியாவில் இங்கே இருந்தீங்க?
இதே ஏரியா தான்.
இதே ஏரியாலையா? ஸோ வந்து நீங்கள் இதை பார்த்துருப்பீங்களா, இந்த ஏரியா வந்து எப்படி இவ்வளோ டெவலப் ஆகிட்டு இருக்கு அப்படின்ட்டு?
ஆ பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் இப்பெல்லாம் கடை, அப்போ வெறும் மைதானம்.
மைதானமா?
சுற்றி மைதானம்.
ஆ இந்த இப்போ இந்த ஸ்ட்ரீட் அந்த போத்தீஸ்லேருந்து வரிசையாக கடைகள்லாம் இருக்குல்ல, இப்போ அப்போ அதே மாதிரி தான் இருக்குமா?
அப்போல்லாம் அந்த மாதிரி மைதானம், வெறும் மைதானம்.
கிரவுண்டு தானா?
கிரவுண்டு தான். இப்போதான் கடைங்கெல்லாம் ஏற்படுச்சு கடை.
இப்போ கொளுத்து வேலைக்குன்னா எங்க போவீங்க? பக்கத்துல இங்க எங்க இங்க வயல் இது மாதிரி எதுவும் கிடையாது. மற்ற
எங்க சி எங்க சித்தப்பா கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்காரு, எங்க மாமா ஒருத்தர் இருக்காரு சீனுன்னு, அவர்கிட்ட வேலை வரும். ஃபோன் பண்ணால் நான் போவேன்.
சரி, இப்போ ஒரு நாளைக்கு இப்போ காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க இந்த புக்கை புக்கு?
காலைல ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு ஆரம்பிப்பேன். நைட்டு பதினோரு பதினோரு மணி வரைக்கும் வியாபாரம் பண்ணுவோம்.
ஓகே, ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒரு சராசரியா?
ஒரு நாளைக்கு வந்து ஐநூறுரூவா கிடைக்கும். ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது.
உங்களுக்கு ஃபேமிலிலாம் இருக்குல்ல, கல்யாணம்லாம் ஆயிடுச்சா?
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு.
குழந்தைங்க இருக்கா?
ம்.
சின்ன குழந்தைங்களா பெரிய குழந்தைங்களா?
நல்லா பெரிய குழந்தைங்க.
ஸ்கூல் ஸ்கூல் போகிறாங்களா அவங்க?
அவங்க ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க.
சரி சரி சரி.
சண்டையில் இல்லை, தனியாக தான் இருக்கு. இன்னும் வருவாங்க நம்பிக்கை இல்லை.
ஏன் நம்பிக்கை இல்லை? ஜெய் சிஎம் ஆயிடும் நம்பிக்கை வைக்கிறீங்க, அவங்க திரும்பி போனா வர மாட்டாங்களா?
அது என்னைக்கா இருந்தாலும் வரணும். பட்
பாருங்க, விண்வெளிக்கு போன சுனிதா வில்லியம்ஸ் திரும்பி வந்துட்டாங்க. உங்களோட மனைவி கண்டிப்பா திரும்பி வருவாங்க, நம்பிக்கையோட இருங்க.
நம்பிக்கையோட இருக்கு. ஆனா அவங்க வர மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதுல அவங்க சொந்தக்காரங்களாம் வேலைக்கு போகும்போது என்ன பாக்குறாங்க செய்யறாங்க. அவங்க கிட்ட இப்போ தகவலை சொல்லியிருப்பாங்க.
சொன்னாலும் வரமாட்டேன்.
ஏன், எதனால போனாங்க? வேற எதுவும் வேலைக்கு போகல?
சண்டை சண்டை, வீட்டில் சண்டை.
சரி சரி, சரியாயிடும், கவலைப்படாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வருத்தப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, சரியாயிடும்.
அதெல்லாம் பரவாயில்ல.
அப்புறம் என்ன?
அதெல்லாம் தான் வருத்தம் இருக்குது.
ஆ.
இருக்கிற உண்மை சொல்றதுக்கு நமக்கு எதுக்கு போய்?
உங்க பேரு?
சங்கர்.
சங்கர். என் பேர் ஜேகே. ஆ, இங்கே பாருங்க, நீங்கள் சப்போஸ் கண்டிப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை அதிகமான மக்கள் யாராச்சும் இந்த வழியில் நீங்கள் வந்து போக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நானே பார்த்துருக்கேன். இந்த பக்கம் டி நகர், இந்த பாண்டி பஜார் ஸ்ட்ரீட்ஸ் வந்து செம்ம பிஸியான ஸ்ட்ரீட்ஸ். அதில் சங்கர் அண்ணன் எங்கேயாச்சும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புக் உங்களால் வாங்க முடிஞ்சு அப்படின்னா அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அவங்க குடும்பத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே தானே? ஆ.
Thank you.
மகிழ்ச்சிண்ணே.
சென்னையில ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்னா இந்த விஷயத்தை மாத்தினா சென்னை இன்னும் அழகா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஃப்ளோரிடா ஸ்டேட்ல அமெரிக்கால லாடர்டேல் பீச்னு ஒரு பீச் இருக்கு.
ஓகே.
அந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து பார்த்தோம்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் அது பாட்டு நடந்து போவாங்க.
ஆமா ஆமா.
ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா உனக்கு பாரு, ரெண்டாவது வந்து பார்த்தா காஃபி டீ, கெஃபிடே கெஃபிடேரியா அண்ட் வந்து ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்டு, ஃபுல்லாக டிஸ்கோ நடக்கிற மாதிரி வந்து பார்த்தா ட்ரம்ஸ், இது பூரா ஃபுல் கச்சேரி.
ம். Shops ஆ இருக்கும். ஆ.
எங்க கொண்டு வரதுக்கு அதாவது ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு ஒரே கச்சேரி, அந்த மாதிரி ஒரு பயங்கர ராயலா இருக்கும்.
ஆ.
நம்ம பீச்ல இத்தனை லட்சம் பேர் வராங்க. இதை வந்து பார்த்தோம்னா இந்த இடத்த வந்து எவனுக்காச்சும் ஒழுங்கா ஒரு டீ குடிக்கிற ஒரு கடை இருக்கா?
கிடையாது.
இருக்கா? ஒரு டாய்லெட் பாத்ரூம் வச்சிருக்கானுங்களா? கிடையாது.
இல்ல.
போன ஆட்சியும் கிடையாது, இந்த ஆட்சியும் கிடையாது, எந்த ஆட்சியும் கிடையாது.
டாய்லெட் பாத்ரூம் இருக்குது மெரினாலாம்.
அது போனீங்கன்னா நீ இப்ப அவன் ஆள் அதோட காலியாக இருந்தா போய் தற்கொலை பண்ணிக்கலாம் நீ. அதான் அப்படி தான் இருக்குது அது. ஓகேவா? ரெண்டாவது விஷயம் என்ன, டாய்லெட் பாத்ரூம் ஒழுங்கா கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் கிடையாது.
பெங்களூர் மாதிரியான சிட்டிஸ்லலாம் வந்துட்டு இந்த லாங்குவேஜ் இம்போசிஷன் ப்ராப்ளம்லாம் நடந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த ஒரு டைவர்சிட்டி இருக்கு.
Unity and diversity.
ஆ, அந்த இது இங்க வந்துட்டு நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க இப்போ நான் நானே ஆக்சுவலாக பெங்களூர்ல இருந்து தான், நேட்டிவ் பெங்களூர், பட் பிறந்தது வந்துட்டு ஆந்திரா.
ஓகே. ஏ, லாரி டிரைவருக்கான அனைத்து தகுதி இருக்குடா. ஆ.
அஞ்சு லாங்குவேஜ், நாலு லாங்குவேஜ் பேசுவேன்.
என்னென்ன லாங்குவேஜ்?
இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, அஞ்சு.
சேனல் மாத்தும் போது வரணும் இதெல்லாம். ஆ.
அப்படிதான் நான் கத்துக்கினேன். இந்த மாதிரி language diversity and cultural diversity இப்போ நிறைய வருது. அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கு. ஸோ அதான் புது புது விஷயத்த வந்துட்டு அப்படியே பழைசா ஏஸ்தட்டிக்காக வைக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையே வந்துட்டு திணிக்காம புது விஷயத்த வந்துட்டு காமிக்கிறது என்னமோ நல்ல ஒரு முயற்சியா இருக்கும்.
ஓகே, நம்ம கல்ச்சரே ஃபாலோ பண்ணோம், அதுக்கு ஏற்ற மாதிரி மாடர்னா அடாப்ட் ஆகும்னு சொல்றேன்.
ஆமா ஆமா.
ஓகேடா தம்பி, சூப்பர்ரா.
ஓ ஒரு டீசன்சி பீப்புள் வர்றாங்க, நார்மல் பீப்புள் போறாங்க, எல்லாத்துக்கும் ஈக்குவலண்டா இருக்க மாதிரி இந்த ஆவின் இந்த இது இருக்கு இல்லையா, காலேஜ் இருக்கு இல்லையா, யூனிவர்சிட்டி, அங்கிருந்து நீ அந்த பக்கம் வந்து ரே- அந்த ரேடியோ ஸ்டேஷன் வரணுமே, ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் பில்டிங் தான்.
ஆமா. ஆமா ஆமா ஆமா.
அதில் ஃபுல்லாக ஷாப்பிங் ஏரியா பண்ணா பயங்கர ராயலாகி போயிடும். ஒன்று அப்படி ஒன்று ரெண்டாவது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கு சும்மா தான் கிடக்குது.
ஆமா.
அதில் ஒன்றும் பெருசாக யூஸ் பண்ணல. அதில் வந்து என்னன்னா ஃபுல்லாக வந்து அங்கங்கே பங்க் மாதிரி வந்து பார்த்தோம்னா ஹை கிளாஸ் பங்காக வைக்கணும். லொக்காலிட்டி கொண்டாந்துட்டீங்கன்னா லோக்கல் ஆகி போயிடும் அந்த ஏரியாவை. அது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா நூறு கோடி செலவு பண்ணி ஸ்டாலின் இருக்கும்பொழுது, மேயராக இருக்கும்பொழுது வந்து பார்த்தா ச- ச- சமனிட்டார். நம்ம இதெல்லாம் சொல்லியாச்சு. நம்ம டூ வந்து என்னன்னா இதெல்லாம் பண்ணால் பயங்கர ராயல் ஆகிடும் நம்ம இது. ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு வந்து அங்கே கூட்டம் தாங்காத அளவுக்கு ஆகி போயிடும்.
டிராஃபிக் டிராஃபிக் சம்பந்தப்பட்டதுன்னா
அத- அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா மேலே வந்து எஸ்கலேட்டர் வச்சு அந்த போய் இப்படி இப்படி வரணும், ரோட்டை எவனும் கிராஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணணும். அதெல்லாம் நிறைய ரூட் இருக்குது.
ஆ,
ஓகேவா? இது வந்து இது மாதிரி இத்தனை லட்சம் இருந்துச்சாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சில் இருந்து நம்ம போ- துறைமுகத்துல இருந்து அதாவது போட்டு வந்து பார்த்தோம்னா மக்கள் ஏறி போற குரூயிஸ், அதுக்கு பேரு சிஆர் யூஐஎஸ்இ குரூயிஸ்.
தெரியுங்க, சொல்லுங்க, கத்துக்கிறீங்க.
குரூயிஸ் விடணும்.
ஆ.
அது விட்டோம்னா எங்க தெரியுமா விடணும்? மகாபலிபுரத்து வரலும் வந்து இங்கிருந்து குரூஸ் போகணும். வரிசையா போயிட்டே இருக்கணும், அங்கிருந்து வந்துட்டே இருக்கணும். இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா ஓப்பனிங்ல மக்களுக்கு வர மாட்டாங்க. வெள்ளி சனி ஞாயிறு ஃபுல் கூட்டமாயிரும்.
ஆமா ஆ.
அப்போ வந்து என்ன மக்கள் பூரா என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஆரம்பிச்சிருவான். பணம் வச்சிருக்கிறவனுக்கு வந்து செலவு பண்றதுக்கு வழி இல்லை. கவர்மெண்ட்டுக்கு வந்து செலவு சொன்னா டேக்ஸ் வருது கவர்மெண்ட்டுக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் அதை பத்தி. ஓகேவா? இதுல ஃபுல்லா வந்து பார்த்தா ஷாப்பிங் ஏரியாவை ஃபுல்லா பண்ணும்போது பயங்கர ராயலா இருக்கும். ஒன்னாச்சா? செக்யூரிட்டிஸ் வந்து பார்த்தோன்னா என்னன்னா நீ ரோட்டை மக்கள் கிராஸ் பண்ணவே கூடாது. என்ன தெரியுமா பண்ணனா அதுக்கு எல்லா பக்கமும் எஸ்கலேட்டர் மேலே அப்படியே போய் போய் மேலே கீழே போய் இறங்கி வர மாதிரி. ஓகேவா? அந்த எஸ்கலேட்டர் பண்ணா பக்காவா இருக்கும்.
சூப்பர்.
இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணோம்னா பயங்கர ராயலா போயிடும். மார்க்கோனி கண்டுபிடிச்சாங்க ரேடியோ ஸ்டேஷன், அது வரலும் இந்த ப்ரோக்ராம் வரணும். ஓகேவா? அப்படி பண்ண பயங்கர ராயலா இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா இப்போ அந்த இந்த கப்பல் சொன்ன பாத்தியா, இது மாதிரி போடணும். ரெண்டாவது வந்து என்னன்னா இப்போ இதே வந்து பார்த்தோன்னா சிட்டிக்குள்ள எங்கேயுமே வந்து டாய்லெட் பாத்ரூம்னு ஒழுங்கா கிடையாது இந்த மெட்ராஸ்ல. ஓகேவா? எல்லா ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கும் போ, எல்லா பக்கம் போ, எத்தனை கண்ட்ரிக்கு வேணாலும் போ, எல்லா பக்கம் வந்து பார்த்தா ஒரு காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் இங்கேயும் இருக்கு. ஆனா வந்து பார்த்தா நம்ம யூஸ் பண்ண முடியாது.
நார்மல் பிளாட்ஃபார்ம்லயுமே வச்சிருப்பாங்க.
அதான் நம்ம யூஸ் பண்ண முடியாது.
ஆமா.
அது அது மாதிரி வச்சிருப்பானுங்க. ஒரு ஏழை எளிய ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தாலும் வேணும்னு அவங்க காம்ப்ளெக்ஸ் போய் போவா, அவளை உள்ளே விட மாட்டானுங்க.
ஆமா.
அப்ப என்னன்னா வந்து என்ன தெரியுமா, அதெல்லாம் காமனா இருக்க வேண்டியது இல்ல, கம்பல்சரி ரெடி பண்ணணும். இங்கிருந்து பாத்ரூம் போறதுக்காக வயசானவங்க பணல் பருக்க போடுவோம் அங்கிருந்து.
கரெக்ட் கரெக்ட்.
பைத்தியர்த்தனமான விஷயங்கள். இந்த இந்த சமூகம் வந்து ஸ்மார்ட் சிட்டி பண்ணாங்க. ஏன் ஸ்மார்ட் சிட்டியில் வந்து டாய்லெட் பாத்ரூம் ரெண்டு மூணு இடத்துல இல்ல? ஸ்மெல் வராத டாய்லெட் பாத்ரூமா இருக்கணும். புரியுது உனக்கு நான் சொல்றது? இது மாதிரி இருக்கணும்.
High quality.
ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா, சிட்டி மொத்தம் சுத்தி பார்க்கறதுக்கு ஹாப் ஆன் ஹாப் ஆஃப், அதுக்கு பேரு.
Okay.
Hop on hop off அப்படின்னா நீ வந்து இங்க இருந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். நீ வந்து பார்த்தா இப்போ டி நகர் தான் சென்டர்னு சொன்னா டி நகர்ல இருந்து நீ டிக்கெட் எடுத்துக்கலாம். டிக்கெட் எடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செல்லும். நீ எந்த பஸ் அந்த அந்த பஸ்ஸில் வந்து போகக்கூடிய பஸ்ஸில் பூரா எல்லாம் எங்க வேணாலும் ஏறிக்கலாம், எங்க வேணாலும் ஏறிக்கலாம். அது இங்கிருந்து கிளம்புது, வள்ளுவர் ஓட்டம் போகுது, அங்கே மியூசியம் போகுது, அங்கே போகுது, பீச்சுக்கு வருது, அப்புறம் துறைமுகம் போகுது, அங்கே போகுது, இங்கே போகுது, பீச்சுக்கு வந்து வந்து கடைசியில் வந்து பார்த்தோம்னா எவ்வளோ தூரம் போகுது அவ்வளோ தூரம் போய் நீ இறங்கிக்கலாம்.